எதனால? அவங்க சொன்னாங்க அங்கெல்லாம் நாங்க போக மாட்டோம்னு சொல்லிட்டு. சில பேருங்க வாயில எது எடுத்தாலும் நான் நல்லாவே என்ன தெரியல, வாழ்க்கையெல்லாம் போராட்டம், வாழ்க்கையெல்லாம் கஷ்டம், எப்பதான் மாறும், எப்பதான் எப்ப பார்த்தாலும் வாழ்க்கையில கூட புலம்பக்கூடாது. ஹல்லேலூயா. புலம்பினா ஒண்ணு வரப்போறதும் கிடையாது. வந்து வாழ்க்கையில எப்பவுமே ஒரு நம்பிக்கையோடு தொடங்கணுமா. காலை ஏஞ்ச உடனே என்ன பண்ணணுமா, வந்து ஒரு நம்பிக்கையோடு தொடங்கணும். இன்னைக்கு எப்படியாவது நம்ம செஞ்சு முடிப்போம், எப்படியாவது நடக்க போ, நடக்கும், கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு நீ சொல்லி பாருங்க. ஒரு நம்பிக்கையாலே, அந்த நம்பிக்கையிலேயே கண்டிப்பா ஆண்டவர் நம்ம செய்வார், நம்ம செஞ்சிருவோம். ஒரு முடியாதவங்க கிட்ட போய் இல்லை, ஆஹ் முடியும். எப்பவுமே பசங்க மார்க் கம்மியா வாங்குவாங்க. கீர்த்திக்கு என்னன்னா ஐம்பதுக்கு ஐம்பது வாங்கிடணும் மார்க், அப்பதான் சந்தோஷம் கீர்த்தி. ஐம்பதுக்கு ஐம்பது வாங்கிடணும். நான் எப்பவும் சொல்லுவேன், ஐம்பதுக்கு ஐம்பது வாங்கிட்டு இருக்கான், ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு ஃபோர்த் எல்லாம் வாங்கிட்டு இருக்கான். டென்த்ல ஃபெயில் ஆயிடுவான், தற்கொலை பண்ணிப்பான் வந்தான். ஏன்? தோல்வியை பார்க்காதவன். தோல்வியே பார்க்காத மனுஷன் ஒரு வாட்டி தோல்வி வந்தவன் என்ன தெரியுமா, அடுத்தது அவன் வந்து யோசிக்க மாட்டான், கண்டிப்பா இதை பண்ணிப்பான். அதே வாழ்க்கையிலே பல தோல்வி சந்திச்சேன் பாருங்களேன், கவலைப்படவே மாட்டான் வந்து. அடுத்தது போவோம். ஃபோர்த்துல கம்மியா இருக்கா, செவன்த்ல கம்மியா இருக்கா, பரவாயில்ல, எழுதுவோம், மறுபடியும் அடுத்த வாட்டி எழுதுவோம், அடுத்த வாட்டி எழுதுவோம். வாழ்க்கையில எப்பவுமே வந்து பிள்ளைகள் வந்து மார்க் கம்மி வாங்கும்போது என்ன பண்ண, அவங்களை கம்மி வாங்கிட்டியே கம்மி வாங்கிட்டு சொல்லக்கூடாது. அவங்க வந்து வாங்கிட்டியா, வெரி குட், நெக்ஸ்ட் நல்லா எழுத, அவள் தான். உங்ககிட்ட சொன்னா கூட என்ன பண்ணுவேன், ஆ வெரி குட் வெரி குட் அவ்வளோதான் சொல்லுவேன் நான் வந்து. ஏன்னா அடுத்த வாட்டி அவங்க நல்லா எழுதுவாங்க. தோல்வியே இல்லைன்னு நினைச்சுக்கோங்க வாழ்க்கையில வந்து நல்லா இருக்காது வாழ்க்கை. ஹல்லேலூயா. எப்பத்தாலும் என்ன பண்றீங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, நல்லா இருக்கும் வாழ்க்கையை சொல்லுங்க பார்க்கலாம். அப்பப்போ வந்து கொஞ்சம் அழுவணும், அப்பப்போ கொஞ்சம் என்ன பண்ண துக்கமா உட்காரணும், அப்பப்போ யோசிக்கணும்.